அக்கு பாயிண்ட், இது அக்குப்புள்ளிகளை வகைப்படுத்துதல். அக்குப்புள்ளிகளை வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் வந்து அக்குப்புள்ளிகளை வகைப்படுத்தணும்? இப்போ மெடிக்கல் ஷாப் போகிறீங்கல்ல, அங்கே வந்து பெயின் கில்லிங்லாம் வச்சுருப்பான், ஆன்டிபயோட்டிக்லாம் வச்சுருப்பாங்க, விட்டமின்ஸ்லாம் வச்சுருப்பான், ப்ரோட்டீன்ஸ் ப்ரோட்டீன் ஐட்டம்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்காங்களே, ஏன் வச்சுருக்காங்க தனித்தனியாக? குரூப் பண்ணி வச்சுருக்காங்க. கேட்குறவங்கள
ஓகே சார், ஓகே. கே பேஷண்ட்ஸ் கேட்குறப்போ கொடுக்கறதுக்காக, பேஷண்ட்ஸ் கேட்குறப்போ கொடுக்கறதுக்காக,
டு பிக்கப் ஈஸிலி, ஈஸியாக எடுக்கிறதுக்காக.
எடுக்க சீக்கிரமாக ஈஸியாக எடுக்கிறதுக்காக. ஓகே.
அதே மாதிரி இந்த கிளாசிஃபிகேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கன்னா ஒரு நோய்க்கு வந்து டீல் பண்ணுறது வந்து ஈஸியாக நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதான் கிளாசிஃபிகேஷன், வகைப்படுத்துதல் பேர். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஆஷி பாயிண்ட், ஆஷி பாயிண்ட்ஸ், அடுத்து ஓஎஸ் பாயிண்ட். ஆஷி பாயிண்ட்னா எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்துல ஊசி குத்துதல். புரியுதா? எந்த இடத்தில் பிரச்சனையோ அந்த இடத்தில் ஊசி குத்துதல்னு பேர். இப்போ ஒரு கொழுப்பு கட்டின்னு வச்சுருவேன், கொழுப்பு கட்டி அதை சுற்றி நீல் போட்டோம்னா that is Ashi point. இப்போ கால் பாதத்தில் வந்து ஆணிக்கால் இருக்குது, அதை சுற்றி ஊசி போட்டோம்னா that is Ashi point. இப்போ இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல வலிக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்துல நீல் போட்டோம். இப்போ இந்த ஆஷி பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்தில் ஊசி குத்துதல். அந்த இடம் அக்குப்புள்ளியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அக்குப்புள்ளியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, பட் அதை வந்து டேஞ்சரான சில இடத்துல போடக்கூடாது. என்ன டேஞ்சரான இடம்னா அக்குல்ல போடக்கூடாது, நிப்பில்ல போடக்கூடாது, தொப்புள்ள போடக்கூடாது. ஓகே, தொப்புள்ள வலிக்குதுன்னா தொப்புள்ள குத்திடக்கூடாது, நிப்பில் வலி நிப்பில் குத்திடக்கூடாது, அக்கில் இருக்குல்ல அக்கில் அக்கில் குத்திடக்கூடாது. இது மாதிரியான டேஞ்சரஸ் பாயிண்ட் தவிர, டேஞ்சரஸ் லொக்கேஷன் தவிர மற்ற இடத்துல எல்லாத்துலேயுமே என்ன பண்ணலாம், இந்த ஆஷி பாயிண்ட்டை போடலாம். அது ஆஷி பாயிண்ட். இது வந்து ஆஷினா சைனா வார்த்தை, ஓஎஸ் அப்படிங்கிறது என்னது, ஆங்கில வார்த்தை. இப்படி அழுத்துறோம், இப்படி அழுத்துறோம். ஒரு ஃபாரின்காரன் ஆமாம் ஆங்கிலேயத்தை போயிட்டு அழுத்தம் என்ன சொல்லுவான், பெயின் அண்ணஞ்சுனா
எஸ், ஆ எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓ எஸ்,
ஓஎஸ் பெயின் தேர் உள்ளே வருமா நம்ம
ஆமாம் வலிக்குது.
ஆமாம் ஆமாம் நான் வலிக்குமா. அப்போ இது பேர் ஆமா அங்கே தான் பாயிண்ட் தமிழில், ஆமா அங்கே தான் புள்ளிகள். ஓகேவா? இதுதான் ஆஷி பாயிண்ட். ஓகே, ரெண்டு வந்து Local point. Local point அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்திற்கு அருகாமையில் உள்ள அக்குபஞ்சர் பாயிண்ட்டை போடுறது. அது எப்போ போட முடியும் உங்களால?
அக்குபஞ்சர் கற்றுக்கிட்டா தான் முடியும்.
ஆ வெரி குட். நல்லா அக்குபஞ்சர் எல்லா பாயிண்ட்டும் தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு இடத்துல பிரச்சனை சொல்றாங்க, இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குது சொல்றாங்க. அப்போ இந்த ரெண்டு செவன்டின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு, அதை போடணும். அப்போ எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்திற்கு அருகாமையில் உள்ள அக்குபஞ்சர் பாயிண்ட்ல செலுத்தி, அக்குபஞ்சர் பாயிண்ட்ல அக்குபஞ்சர் ஊசியை செலுத்தி நோயை குணப்படுத்துவதற்கு லோக்கல் பாயிண்ட் நீட்லிங்னு பேர். ஓகேவா? அது எல்லா புள்ளிகளும் தெரிஞ்சிறப்போ ஓரளவு உங்களுக்கு தெரியும். இப்போ இப்போ முகவாதம் வச்சுருங்க, முகவாதம் ஃபேஷியல் பெராலிசிஸ். இங்கே எஸ்ஐ எயிட்டின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. முகம் இழுத்துச்சுன்னா இது லோக்கல் பாயிண்ட், அதை போட்டிங்கன்னா மூணு நேரம் வந்துடும். இல்லை சொல்லு வலிக்குது பக்கவாதத்துக்காக எஸ்டி ஃபோர் இருக்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது, அதை போட்டிங்கன்னா நேராக வந்து சொல்லு வலியாது. அப்போ இதுக்கு என்ன என்ன மெத்த என்ன method?
Local points.
Very great, local point method. ஓகேவா? இப்போ ஆசி point is different, local point is different. ஓகேவா? இது ரெண்டு வித்தியாசம் தெரியுதா?
சரி சார்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு. இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர். இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.